இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. 29ஆம் தேதி, தமிழ் மாதத்தின் 29ஆம் தேதி, ஆங்கில மாதத்தின் மே 12ஆம் தேதி இந்த சித்ரா பௌர்ணமி தினம் வருகின்றது. முக்கியமாக சில பொருட்களை வாங்கி நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணோன்னா நம்மளுடைய வாழ்க்கை வளமாகும். பௌர்ணமி தினத்தில் மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே சந்திர தரிசனம் செய்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த நாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி சித்திரகுப்தரை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. பௌர்ணமி தினத்தில் mahalakshmi இன் அம்சமாக இருக்கக்கூடிய கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. மூங்கிலால் செய்த பொருட்களை வாங்குங்க. அதாவது முறம், விசிறி இந்த மாதிரி மூங்கிலினால் பின்னப்பட்ட பொருட்களை சித்ரா பௌர்ணமி நாளில் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணலாம். அடுத்தது மட்டை தேங்காய் வாங்கலாம், நோட்டு, பேனா இதெல்லாம் வாங்கலாம். இதில் உங்களால் எந்த பொருட்கள் முடியுதோ கண்டிப்பாக இந்த 3 பொருட்களை வாங்குங்க. கல்லுப்பு வாங்குங்க, மூங்கிலினால் பின்னப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் வாங்குங்க, மட்டை தேங்காய் வாங்கினால் நல்லது. இதற்கப்புறமா ஏதாவது ஒரு இனிப்பு வாங்குங்க.